அனைவருக்கும் வணக்கம். Vasiya Mandiranggal channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களை ஏமாற்றிட்டு போயிட்டாங்கன்னு நினச்சி கவலைப்படாதீங்க. அதற்கு உண்டான தீர்வு இந்த பதிவில் இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் இந்த வசிய முறையை எப்படி கையாள்வது என்று. இது வந்து பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். ஆண்களில் கூட பாதிக்கப்பட்டவங்க இருக்க இருக்காங்க, பெண்களில் கூட பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. பிரிந்து போன நபர்கள் எங்கே இருந்தாலும் உங்ககிட்ட திரும்ப வருவாங்க. இது வந்து முழு நம்பிக்கை ஈடுபாடோடு பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதற்குரிய நாள் என்ன, நேரம் என்ன, இந்த வசிய முறையை எப்படி எழுதுறது, இதில் எழுதின அப்புறம் எப்படி கையாளுறது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணால் தான் பலன் கிடைக்கும். அதை பற்றி இந்த பதிவில் விரிவாக சொல்லிடுறேன். ரொம்ப எளிமையான ஒரு வசிய முறை இது. அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடியது. லூனா சமாரி வசிய முறை அப்படின்னு பேர் இதற்கு. இந்த வசிய முறையை கையாண்டிங்கனாக்கா ரிசல்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. எந்திரம் மிக மிக எளிமையாக இருக்கும். அதே சமயத்தில் நல்ல பலனையும் தரும். சில பேருக்கு டவுட் வரலாம், இதெல்லாம் நடக்கிற காரியமாக, சாத்தியமா அப்படின்னு. நிச்சயமாக நடக்கும், சாத்தியம்தான். பயன்படுத்தி பாருங்கள். இதனால் உங்களுக்கு செலவு எதுவும் ஆக போகிறது கிடையாது, நேர விரயமும் எதுவும் ஆக போகிறது கிடையாது, எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் ஏற்பட போகிறது கிடையாது. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலரோ ப்ளூ கலரோ ரெட் கலரோ எந்த கலர் பேனாவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒயிட் பேப்பர் பயன்படுத்தாத பேப்பராக இருக்கணும். அதில் நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த நாங்கள் சொல்கிற மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடித்த அப்புறம் இதை வந்து நூலால் கட்டி ஏதாவது ஒரு பெரிய செடியிலையோ அல்லது மரத்துலையோ கட்டி தொங்க விட்டுருங்க. பெரிய செடி, பூ பூக்கிற செடியாக இருக்கட்டும், இல்லை மரமாக கூட இருக்கலாம். ஏதாவது ஒரு மரம், ஏதாவது ஒரு பூ பூக்கிற செடியில் கட்டி விட்டுருங்க. காற்றுல ஆடுற மாதிரி கொஞ்சம் கட்டி விட்டிங்கனாக்கா இம்மீடியட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். எங்கே இருந்தாலும் உங்கள்கிட்ட திரும்ப வர்றது உறுதி. ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரைட் ஹேண்ட் சைடு ஐம்பத்தி ரெண்டு, லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருபத்தி நாலு மேலே, அதுக்கப்புறம் கீழே முப்பத்தொன்று, அதுக்கப்புறம் அறுபத்தி ஒன்று. நடுவில் லூனா சமாரி அப்படின்னு எழுதுங்க. எழுதி முடித்த அப்புறம் மேலே உங்களை விட்டு பிரிஞ்ச நபரோட பேரை போடுங்க, கீழே உங்கள் பேரை போடுங்க. அம்மா பேரெலாம் போடக்கூடாது. போட்டு முடித்த அப்புறம் மடித்து டேப் இருந்தால் டேப் அடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நூலால் கட்டி ஏதாவது ஒரு மரத்தில் மாட்டி தொங்க விட்டுருங்க, இல்லை செடியில் மாட்டி தொங்க விட்டுடலாம். இப்படி பண்ணுற பட்சத்தில் ரிசல்ட் இம்மீடியட்டாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். எங்கே இருந்தாலும் சரி அவங்கக்கிட்ட திரும்ப வந்துடுவாங்க. நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.